Welcome to உபயோக சிந்தனை சிறுவர் கதைகள். தலைப்பு அழகும் அமைதியும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. கதை இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கேளுங்க. ஒரு பசுமை நிறைந்த காட்டில் மயில் மற்றும் ஆமை வாழ்ந்தன. மயில் மிகவும் அழகாகவும் நன்றாகவும் நடனமாடக்கூடியதுமாக இருந்தது. ஆமை மிகவும் மெதுவாக நடக்கும், அமைதியானது, ஆனால் புத்திசாலி. மயில் ஒவ்வொரு நாளும் வானத்தை நோக்கி மின்னும் இறகுகளை விரித்து நன்கு நடனமாடும். அனைவரும் அதை பாராட்டுவார்கள். ஆனால் ஆமையை யாரும் கவனிக்கவில்லை. ஆனாலும் ஆமை எப்போதும் சந்தோஷமாக இருந்தது. ஒரு நாள் மழைக்காலம் வந்தது. மழை வெள்ளமாக மாறி காடே நிரம்பியது. மயில் பறக்க முடியவில்லை. பெரிய ஆபத்தில் மாட்டிக்கொண்டது. மரங்கள் வீழ்ந்தன. எல்லாம் வெள்ளத்தில் மூழ்கியது. அப்போது ஆமை நீந்தி வந்தது. மயிலே, பயப்படாதே, என் மீது ஏறு, நம்மால் இந்த வெள்ளத்தை கடக்க முடியும் என்றது. மயில் தயங்கியபடியே ஆமையின் மேலே ஏறியது. ஆமை மெதுவாக ஆனால் உறுதியுடன் மழைநீரில் நீந்தி பாதுகாப்பாக ஒரு உயரமான குன்றுக்கு கொண்டு சென்றது. மயில் நின்றதும் வானம் தெளிந்தது. மயில் ஆமையை பார்த்து நன்றியுடன் சொன்னது, நீ எப்போதும் அமைதியாக இருந்தாலும் உன்னுடைய உள்ளம் நல்ல உள்ளம். நான் என் தோற்றத்தால் மட்டுமே பெருமைப்பட வேண்டாம் என்பதை இன்று உணர்ந்தேன். அந்த நாள் முதல் மயிலும் ஆமையும் சிறந்த நண்பர்களாகி ஒருவர் மற்றொருவரை மதிக்கத் தொடங்கினர். அழகு கண்களுக்கு மட்டும் தெரியும், ஆனால் உண்மையான மதிப்பு அமைதியான நல்ல உள்ளத்தில் இருக்கிறது. முடிவுற்றது. இரண்டாம் கதை. தலைப்பு நரியும் எருமையும். ஒரு பெரிய காட்டில் நரி மிகவும் புத்திசாலியாக வாழ்ந்தது. ஆனால் அது சின்ன சின்ன சூழ்ச்சிகளை செய்து மற்ற விலங்குகளை ஏமாற்றுவது வழக்கமாக வைத்திருந்தது. ஒரு நாள் நரி ஒரு பெரிய எருமையை பார்த்தது. அது மெதுவாக நடந்து கொண்டிருந்தது. நரி உடனே எண்ணியது, இது பெரியதுதான், ஆனால் சோம்பேறி. இதை ஏமாற்றினால் எனக்கு நல்ல பயன் கிடைக்கும் என்று எண்ணியது. நரி ஓடி எருமை அருகே சென்று சொன்னது, ஐயோ எருமை அண்ணா, ஒரு பெரிய ஆபத்து வரப்போகிறது. நமக்கெல்லாம் காட்டை விட்டு ஓட சொல்லியிருக்கிறார்கள்.
எருமை அச்சமடைந்து என்ன ஆபத்து என்றது. சிங்கம் மற்றும் மான்கள் கூட்டமாய் சேர்ந்து ஒரு புதிய அரசை அமைக்கிறார்கள். அதில் பெரிய உயிரினங்கள் மட்டும் இருக்கலாம். ஆனால் சோம்பேறிகள் இருக்கக்கூடாது என்றார்களாம் என்று நரி எருமையை பயமுறுத்தியது. எருமை கவலையடைந்து நான் சோம்பேறி இல்லையே என்றது. நரி பொய் கூறியது. முடிவு உங்களை தவிர்த்துவிடக்கூடும். அதனால் நீங்கள் எனக்கு ஒரு நாள் வேலை செய்ய வேண்டும். நான் உங்களை புத்திசாலி என்று வலியுறுத்தி சொல்வேன் என்றது. முடிவாக எருமை ஏமாந்து நரிக்காக வேலை செய்யத் தொடங்கியது. மரங்கள் இழுத்து பழங்கள் எடுத்து தந்தது. இதை பார்த்த மற்ற விலங்குகள் நரியின் சூழ்ச்சியை புரிந்து கொண்டன. அவர்கள் சேர்ந்து எருமைக்கு உண்மையை பற்றி கட்டாயமாக புரிய வைத்தனர். எருமை கோபம் அடைந்து நீ என்னை பயமுறுத்தி வேலை வாங்குகிறாய், உன்மேல் நம்பிக்கை இல்லை என்று நரியை திட்டியது. அந்த நாள் முதல் நரியின் சூழ்ச்சியை வஞ்சனை நட்பு என்று எல்லோரும் புரிந்துவிட்டார்கள். நரியை யாரும் நம்புவது இல்லை. நரி தனிமையில் சிக்கியது. மற்றவர்களை ஏமாற்றும் அறிவு சிறந்தது அல்ல. உண்மையான அறிவு என்பது உண்மை, நேர்மை மற்றும் நம்பிக்கையுடன் கலந்திருக்க வேண்டும். முடிவுற்றது. சரிங்களா? இந்த கதை உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று எண்ணுகிறேன். இந்த கதை உபயோகமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுடன் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வரும் எமது கதைகளையும் கேட்டு மகிழுங்கள். நன்றி. சுபம்.